கறியை கட்டாயம் மூன்றாக தான் பிரிக்க வேண்டுமா?
qurbani கறியினுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் குர்பானியினுடைய கறி முழுக்க முழுக்க நமக்கு ஹலால். யார் qurbani கொடுத்தாரோ அவருக்கு ஹலால். அவர் முழுக்க முழுக்க நான் ஒருத்தரே வச்சு சாப்பிட்டுக்கிறேன், என் வீட்டு ஃப்ரிட்ஜிலேயே வச்சுக்கிறேன், என் ஃபேமிலிக்கே வச்சுக்கிறேன், தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். சிறந்த முறை என்ன? அந்த கறியை மூன்று பங்காக பிரிப்பது. ஒன்று தனக்கும் தன் குடும்பத்தார்களுக்கும், இரண்டாவது தன்னுடைய உறவினர்களுக்கு, மூன்றாவது ஏழைகளுக்கு. இது சிறந்த முறை. அப்போ இதுல என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க, பாதி பேத்துக்கு தான் கொடுக்க முடியும், பாதி பேத்துக்கு கொடுக்க முடியாது. பிரச்சனை இல்லை, ஏழைகளுக்கு கொடுக்கறதுடைய பங்கை நீங்க நிறுத்தி வச்சு உறவினர்களுக்கு அள்ளி வழங்குங்க. இல்ல ஏழைகளுக்கும் கொடுக்கணும், உறவினர்களுக்கும் கொடுக்கணும், உங்க பங்கு குறைச்சிக்கோங்க, ஏழைகளுக்கு வழங்குங்கள். அதே போன்று இதை இன்னொரு விஷயம் கவனிக்கணும். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு குர்பானியினுடைய கறியை கொடுக்கலாமா? முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் குர்பானியினுடைய கறியை கொடுக்கலாம் என்றாலும் முஸ்லிம்களுக்கு கொடுத்தது சிறந்தது. கொடுப்பதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக.